இன்றைக்கு வந்து கல்மடு காட்டுக்கு வந்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியும் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு காடு என்ன சொன்னால் இங்கே வந்து இந்த காட்டில் வேட்டையாடி இன்றைக்கு வேட்டைக்கறி வந்து செய்ய போகிறோம். வேட்டைக்கறிக்கு குடிக்க சமைக்கிறதுக்கு எது நல்லா இருக்குமென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அது பனங்கல், இயற்கை பானம், எந்த வித கெடுதலும் இல்லை.
இயற் இயற்கை பானம்.
பனங்கல் தான். அதை ஆக புளிக்க வைக்கக்கூடாது. புளிக்கிறதுக்கு முதல்ல அதில் எந்த விதமான கெடுதலும் இல்லை. சரி, ஸோ இப்போ நண்பன் சொல்ல போகிறார், வேட்டைக்கறின்னா என்ன, மற்ற கறிக்கும் வேட்டைக்கறிக்கும் என்ன வித்தியாசம்?
இந்த வேட்டைக்கறின்றது இது இந்த எங்களோட வீட்டில் இருக்க நாங்கள் மிளகாய் தேங்காய் பால் அப்படி எல்லா வசதியும் சகலதும் இருக்கும்.
ம் குடி இது
வேட்டைக்கறின்றா அப்படி இல்லை. ஒரு காட்டுக்குள்ளே வேட்டை ஆடிட்டு அந்த காட்டுக்குள்ளேயே அதை வச்சு நாங்கள் சமைக்க எங்களுக்கு அடிப்படத்தை பெருசாக ஒன்றும் இருக்காது. ஆக வெங்காயமும் கொச்சி மிளகாயும் ஒரு கொஞ்சம் ஒன்று மல்லியும் இவ்வளவும் தான், வேறு ஒன்றுமே போடுற இல்லை.
ம்
இயற்கையாக காட்டுக்குள்ளே உடனே வேட்டை ஆடி நாங்கள் கொண்டு வீட்டை ஆடி வச்சிருக்கிறோம், அதான் சமைக்க போகிறோம்.
இப்போ அதை தான் சமைக்க போகிறேன். ஸோ பனங்கல்லுக்கும் வேட்டை கறிக்கும் அதோட சேர்ந்து வேட்டை கறிக்கும் வந்து ரைஸை விட ரோஸ்ட் பண்ண நல்லா இருக்கும்.
என்ன ஒரு விஷயம், இந்த பனங்கள்னோன்னு அது போதை வேண்டும்னு நினைக்கக்கூடாது. இது இது வந்து ஒரு போதை பானம் இல்லை.
ம்
இது வந்து ஒரு ஓ தனி மரத்தில் இருந்து ஒரு தான் நீங்கள் குழந்தை பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம்.
அதை வந்து நீங்கள் இறக்கி மூணு மணி நேரத்தில் குடிச்ச. ம்
அது வந்து மூலிகை டொனிக்.
ம்
அது அதை வந்து அதுக்காண்டி அதுக்காண்டி புளிக்க வச்சுட்டு வெறியற குடிக்கிற கல்லை நாங்கள் சொல்ல வரையில்லை.
ம் புளிக்கக்கூடாது. புளிக்க முதல்ல குடிக்கணும்.
உடனடியாக மரத்துலேருந்து இறக்கி ஒரு குறிப்பிட்ட ரெண்டு மூணு மணி நேரத்துக்குள்ள இதை வந்து அது தனிப்பனக்கல்ல இருந்தால் நல்லா அதை குடிச்சிங்கன்னா ஓ
ஏன்னா உங்களுக்கு வளமையாக தெரியும், போதைக்கு வந்து நாங்கள் எதிரானவங்க.
ம்
போதைன்றதை எங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. அதனால் புளிக்கக்கு முதல் தான் குடிக்கிறோம். ம் ம் ஓகே.
புளிக்கே இல்லை, டொனிக் குடிக்க போகிறோம், அவ்வளோதான். இதுதான் யானை என்ற லத்தி. இது கொச்சி மிளகாய் எல்லாம் முறை பண்ணி பெருசாக ஒரு விரும்புறையில் இது இது வந்து உண்மையிலேயே ஒரு ஒரு மூலிகை மாதிரி. அல்சருக்கு இது நல்ல சாமானம். உண்மையிலேயே வெங்காயத்தை வெங்காயத்தை பச்சை மிளகாயெல்லாம் தண்ணியில் ஊற விட்டிங்கன்னா கூட எரியும், வெட்டை விட்டுட்டு கையெரியும். அது மாதிரி வெங்காயத்தை ஊறினீங்கன்னா வெட்டை விட்டு கண் எரியும். கழுவிட்டு உடனே தண்ணி இருந்து எடுத்துருவணும்.
இந்த பனங்கல்லுக்கு வந்து எப்போவுமே பனங்கிழங்கு நல்லா இருக்கும். வேறு ஒன்று மிக்சரோ இறைச்சியோ மீனோ எடுத்துறாங்க. ஏன்டா பனங்கல்லுக்கு எது நல்லா இருக்கும்னு சொன்னால் பனங்கிழங்கு புழுக்கொடியிலும் நல்லா இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இலங்கை வாரீங்கன்னு சொன்னால் சந்தர்ப்பம் கிடைச்சா கண்டிப்பாக இப்போ காடு சைட்டுக்கு ரூபா வந்து பாருங்க. அந்த காட்டு பக்கம் வந்து பாருங்க. காரணம் என்ன சொன்னால் அவ்வளவு குளிர்மையாக இருக்கும். இப்போ வந்து நான் முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு நிற்கிது தானே, பதினஞ்சில் நிற்கிற மாதிரி இருக்குது. அவ்வளவு காற்றும் சுவாத்தியமாகவும் இருக்குது. ஆகவே இலங்கை வார நேரம் நீங்கள் ஹொரடே டைம் கிடைச்சி சந்தர்ப்பம் கிடைச்சா இப்படி காட்டு பக்கம் வந்து ஒரு நாளை கழிங்க. மனசுக்கும் உடம்புக்கும் ரொம்ப இதமாக நல்லா இருக்கு.
இதில் என்ன ஸ்பெஷல்னு சொன்னால் அங்கால கல்மடு குளம், இங்கால கல்மடு காடு.
ம் ம்
அந்த குளத்துல இருந்து எழும்புற அந்த குளிர் காற்று அப்படியே காட்டுக்கு வந்து அடிக்க நல்ல ஒரு இங்கால குளம்.
ம் ஆ அதெல்லாம் நல்ல விஷயம். இங்கே வந்து காடு, இங்கே வந்து குளம். இங்கே சின்ன வெங்காயம் தான் நல்லா இருக்கும். என்ன
சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட், பெரிய வெங்காயம் வந்து சலசலன்னு இருக்கும், டேஸ்ட் இருக்காது.
சலாடுக்கு தான் சரி பெருசு.
அது எங்களோட ட்ரெடிஷனுக்குரியது இல்லை. அது
ம்
இவனுக்கு ஒரு சீட் எடு போய் பொய்யா சொல்லிட்டு திரியிறான்.
அப்புறம் என்னத்தில் சட்டியை மூட்டுவோம். வேட்டைக்கறி செய்ய போகிறீங்க, காட்டுக்கு வர போகிறீங்கன்னா காட்டிறைச்சி எவ்வளவு முக்கியமோ அதை விட முக்கியம் இந்த பனங்கள். ஏன்னா ஏன்னா பனங்களில் அடித்து செமிக்காட்டி காட்டிறைச்சி இறங்காது. அவ்வளோ காட்டிறைச்சி வேண்டியும் வேலை இல்லை. அது சமைக்கிற போதே இங்கே பனங்களில் கொஞ்சம் கொஞ்சம் அடிச்சு கொண்டுருங்க. சமைச்சா அப்புறம் அடிச்சுட்டு சாப்பிடுங்க. இது ஒரு முக்கியமான தகவலோட மஜா முறா.
ம் எஸ்.
வேட்டையாடி களைச்சதுக்கு சேஸ்.
ம் ம் புளிக்க வலிக்கிற இல்லை தானே? என்ன புளிச்சா புளிச்சா ஊற்றிடா, அது பிறகு போதை அது கூடாது.
போதைப் பொருள். நாங்கள் போதைக்கு எதிரானவர்கள்.
ம்
நாங்கள் இப்போ அடுப்பை மூட்டுவோம். ஒரு சின்ன ஒரு டெக்னிக் ஒன்று சொல்லித்தரேன். காட்டில் காற்றுள்ள இடங்களில் டபுள் குச்சை வச்சிங்கன்னா பக்கம் நூறாது.
குச்சி வைக்கிற அப்படின்னு பழகுங்க. அப்புறம் அவன்ட கேர்ள் ஃப்ரெண்டெல்லாம் கமெண்ட்ஸ் பண்ண வலிக்கணும், உங்களுக்கு தெரியுமா அப்புறம் ஒன்று தேவையெல்லாம் கேட்காங்க.
மைண்ட் வாய்ஸ் வந்து சத்தமாக கேட்குறியா?
ஓகே ஓகே,
நாங்கள் சட்டியை வைப்போம்.
அவைக்கு தெரியும் மங்கட வட்டியே காலத்தில்.
ரைட், என்ன விடுங்க. இப்போ எல்லாரும் சொல்கிறது என்னென்னு சொன்னால் தேங்காய் எண்ணெய் வந்து கூடாது, கொலஸ்ட்ரால், அதெல்லாம் பொய்யான கதை. வேர்ல்டுலேயே மூன்று குக்கிங் ஆயிலெலாம் பெஸ்ட். ஒன்று ஒலிவ் ஆயில், ரெண்டாவது நல்லெண்ணெய், மூன்றாவது தேங்காய் எண்ணெய். எந்த ஒரு எந்த ஒரு எஃபெக்டும் இல்லை, சும்மா மார்க்கெட்டிங்.
தேங்காய் நல்ல நல்ல கொலஸ்ட்ரால். சின்ன வெங்காயம்
சின்ன வெங்காயம் தான் கறிக்கு டேஸ்ட், அதுவும் காட்டு வேட்டைக்கறி.
மச்சான் உரைப்பு கூட இல்லையடா அவ்வளோ அந்த மற்ற மிளகாய்.
இல்லை தூள் ஒன்றும் போடுற இல்லை தானே, நாங்கள் தூளோ மிளகோ ஒன்றும் போடுற இல்லை தானே. அடுத்தா கருவேப்பிலை. கருவேப்பிலை முதல்ல எண்ணெய்க்கு உடனே போடலாம், போட்டால் பக்கம் கருகிருமெண்டா காண்டி.
என்ன ம்
ஒவ்வொரு வீடியோ சொன்னீங்கன்னா அப்போ இல்லை நான் கேட்டுருக்கிறேன்.
என்ன அடே போன வீடியோவில் யாரோ சொல்லியிருந்தேன் என்ன சின்ன வெங்காயம் போட்டது காணா வந்து. ம்
இந்த விறகு எவ்வளோ காட்டு விறகு எவ்வளோ இதாக இருக்குது. அது நாவல் விறகு, நல்லா காஞ்சி தானாக முறிஞ்சு விழுந்த விறகு, கேன்சரும் வராது.
ஏன்னா இந்த விறகடுப்பில் சமைக்கிறது தனி ஒரு வாசம். என்ன
இல்லை என்ன பண்ணோம், நாங்கள் மண்சட்டியில் சமைச்சிருந்தா என்ன சூப்பராக இருந்திருக்கும்.
அலுமினியம் ஓகே,
நாங்கள் மண்சட்டியை எங்கே இந்த காட்டுக்குள்ளே கொண்டு மண்சட்டி நாளாக தான் வந்து சேரும்.
இதுக்கு பெருஞ்சினம் ஒன்றும் முறையில் தானே என்ன.
இல்லை ஒன்றும் இல்லை, மல்லி மட்டும். புரியுது.
இப்போ வந்து காட்டிறைச்சியை கழுவி கொண்டிருக்கிறோம். இந்த நிறைய பேர் கொமெண்ட்ஸில் கேட்குறீங்க காட்டிறைச்சி என்ன என்ன என்னன்னு தயவு செய்து கேட்காங்க. என்ன நாங்கள் சொல்ல மாட்டோம், சொன்னாத பிறகு எங்களுக்கே ஆப்பா போயிடும். விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் இந்த காட்டிறைச்சியில் என்ன இறைச்சின்னு சொல்லி. என்ன மச்சான்?
ஏற்கனவே யூடியூபர் நிறைய பேர் ஜெயிலில் இருக்காங்க.
ஓ ஓ
மல்லி என்ன கண்டிஷனில் போட வேண்டாம், எல்லாம் வதங்கின உடனே நாங்கள் இறைச்சியை கொட்ட போகிறோமெண்டு அந்த கண்டிஷன் வரைக்கும் ஒரு கையில் ஒரு கொஞ்சம் மல்லி எடுத்து அந்த இந்த இந்த க கண்டிஷனில் வச்சு போட்டிங்கன்னா சரி. ஒருக்கா வதக்கிட்டு அந்த அரைவாசி மல்லி வதங்கிட்டு இருக்கவே நாங்கள் இறைச்சியை கொட்டினோம்டா சரி. இதுக்கு எவ்வளவு கூட வெங்காயம் பச்சை மிளகா போடுறோமோ அந்த அளவுக்கு நல்ல வெங்காயமும் கொச்சி மிளகாயும் நம்ம வதங்கிட்டு பாருங்கள், கலரை பார்க்க அப்படியே தெரியுது பாருங்க. இப்போ நாங்கள் அடுத்ததாக வந்து இறைச்சியை போட போகிறோம். வெட்டிட்டு கழுவணும், கழுவிட்டு வெட்டக்கூடாது. நாங்கள் இருந்தாலும் இந்த காட்டில் இதுன்றதுக்காக
பாருங்க, அதாவது உங்களுக்கு அந்த ஃப்ரிட்ஜுக்கு இருக்கிற இறைச்சிக்கும் ஃப்ரெஷ்ஷான காட்டிறைச்சிக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குன்னு பாருங்க. எவ்வளவு ரத்த கலரில் இருக்குன்னு பாருங்க கழுவின தண்ணியெல்லாம். இதுதான் அந்த உடனே காட்டுக்கு வேட்டையாடி எடுக்கிற வேட்டைக்கரைக்கும் மற்ற இறைச்சிக்கும் உள்ள வித்தியாசம். ஈரலைப்பு போட போறியா?
ஓ இரல் அது போட்டாச்சு. இரல் நல்லா இருக்குல்ல.
இல்லை போடு போடு. ம்
இப்போ போடுங்க, நீங்கள் போடுங்க.
இது கொஞ்சம் அவிஞ்சோடனே நாங்கள் உப்பை போட்டால் சரி.
இந்த இறைச்சியை பார்த்தே இது என்ன என்ன இந்த காட்டிறைச்சி தான் இந்த காட்டிறைச்சியாக தான் இருக்குமென்னு சொல்லி யாரும் கமெண்ட்ஸ் பண்ணி சரியாக சொல்லுவீங்கிறதுனா நீங்கள் ஒரு காட்டிறைச்சி பிரியர் தான் சரியான இறைச்சியை சொல்லிட்டீங்க.
அதில் ஸ்பெஷலிஸ்ட்.
ம் நீங்கள் தான் காட்டு ராஜா. நாங்கள் பேரை சொல்ல மாட்டோம், பிறகு நாங்கள் ஜெயில் ராஜாவாக போயிடுவோம்.
இதில் என்ன ஒரு கட் பண்ண இதில் என்ன மாதிரி இது என்னன்னு சொன்னால், இந்த வீட்டில் நீங்கள் செய்கிறேன்டா கொஞ்சம் அவிஞ்சு வந்தால் பிறகு கொஞ்சம் இந்த பெஸ்பாலில் கொஞ்சம் போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த வீட்டுக்கேற்ற டேஸ்ட் வரும். இல்லாட்டிக்கு காட்டுக்கறிக்கு நார்மலாக போடுறேன் இல்லை, சிலர் வீட்டில் செய்கிறேன்டா போடுறவன். அவியா விட்டு உப்பு போட்டால் தான் அந்த உப்பு சில வேளை சிலது வந்து அந்த தண்ணி பிரச்சனை அப்படின்னா அவியாது. நாங்கள் இதை தண்டிட்டு உப்பையும் போட்டிருக்கா கிண்டிட்டு தண்ணி விட்டுருக்குது நல்லா. அந்த இந்த தண்ணி விட்டுருக்குது.
ரெண்டு மணி தான் வந்தேன்.
இப்படி நாங்கள் என்ன கொஞ்சம் வடிவாக கிண்டிட்டு மூடி வச்சோம்னு சொன்னால்
நல்ல ஈரல் எல்லாம் கூட.
ஏன்னா உண்மையாக இதில் பாராட்ட வேண்டியது எங்களோட வேட்டு நாய்க்கு தான். அப்படி ஹெல்ப் பண்ணது எங்களுக்கு. அதோட நானும் ஒரு காரணம். நான் ஹெல்ப் பண்ணாலும் எங்கள்லேயும் விஷயம் இருக்குது.
இதை தண்ணி அடிக்காத விலங்கு போலோட ஈரெல்லாம் நல்லா இருக்கு.
ம்
ஈரல் இல்லாமல் இப்படி அவிஞ்சு இந்த கலர்ஃபுல்லாக வந்திருக்கு.
உடையாமல் இப்படி வருதுன்னு வேறு. இதுதான் உடன் இறைச்சின்ற வித்தியாசம்.
காற்றச்சியில் உள்ளதுங்கிற தண்ணியும் நல்லா பிடிக்குது. கண்ணீரமாச்சு இருக்கா திறந்து பார்ப்போம். அம்மா சுடுது. இல்லை நல்ல ஸ்ட்ரக்சர்
நல்ல காலம் மூன்று பொத்தில் எடுத்தது என்ன, இல்லாட்டி இப்போ நாக்க தொங்க போட்டு வேண்டாம்,
இப்படி இருக்கு. பாப்போம் அவிஞ்சிட்டு
அது சாப்பிட கிடைச்சிடும்.
ம் அவிஞ்சிட்டுனா கொஞ்சம் அவிய இருக்கு.
நான் அவிஞ்சிட்டாண்டு பார்ப்போம். அவிஞ்சிட்டு இப்போ இப்போ பார்க்குறேன்னு சொன்னால் இப்படி கையை வச்சு ஒரு விரலால் ஒரு விரலால் இப்படி அமர்த்த பிரிஞ்சு வரணும். இந்த கையால் கையால் அமர்த்தே பிரிஞ்சிருக்கு.
ஸ்ட்ரக்சர் சும்மா செமையாக இருக்குது பாரு.
இந்த இப்படி இருக்கணும்.
எந்த ஒரு மசாலா ஒன்றுமே போடல. டேஸ்ட்டை பாரு,
உரைப்பெல்லாம் சூப்பராக
பர்ஃபெக்டாக இருக்குது டேஸ்ட்.
காற்று வச்சு காற்று வச்சு. ஆனால்
நானே சமைச்சிட்டு நானே சொல்லக்கூடாது, நீ சொல்லு.
எப்பவுமே வீட்டில் ஃபார்மில் நாங்கள் சாப்பாடை போட்டு வளர்க்குற இறைச்சியை விட இந்த காட்டில் தானாக போய் தாங்களே இரை தேடி திரிகிற மிருகங்களை சமைச்சு சாப்பிட்ற வேட்டைக்கறி வந்து தனி ரகம்.
வைல்டு அனிமல்
சாப்பிட்ட பார்த்த ஆக்களுக்கு தெரியும்.
அதான் அந்த மேட்ஸில் வளர்க்குற ஊர்கோழியை விட தானாக மேய்ஞ்சிட்டு இருக்கிற ஊர்கோழி இருக்குது தானே, அதான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
லைட்டாக அவியணும். ம்
கலரில் பாருங்க, இப்போ எல்லா மசாலாவும் போட்ட மாதிரி இருக்குது.
சரி சரியா.
ஒட்டு மசாலாவும் போடல. ஒரு முப்பது மல்லி ரைட் இறக்குவோமா?
வேட்டைக்கறிக்கு அதான் ஸ்பெஷல்.
உங்களோட விறகுக்கு தான் ரெண்டே காசு.
கொண்டா கொண்டா கல் புளிக்க போதும். கொண்டா கல் புளிக்க கூடாது. Bye bye okay.
Right, வாசம் செம்மையாக இருக்குது.
ம் போடுங்க.
ரைட், கையில் தூக்கி வச்சு தெரியல, கொஞ்சம் கிட்ட வாங்குவோம்.
ஆ சரி. அப்பா வா அந்த சூட்டோட வாழையில கிளம்பி இன்னும் நல்லா இருக்குடா.
இல்லை ஈரல் ஒன்று வந்திருக்கு. தாமரையில் இல்லை
தாமரையில் இன்னும் நல்லா தானே இருக்கு வாசம். கத்தரிக்காய் பிரேட்டர் மாதிரி இருக்கு. ம்
கலரை பார்த்தியா? ஒட்டு மசாலாவும் இல்லாமல்.
இதாண்டா உண்மையாக நல்ல மசாலா போட்டு சாக்கு கொள்கிற இறைச்சி. மசாலா போடாதபடியாக தான் இறைச்சி முழுசு முழுசாக இருக்குது தெரியுமா?
இல்லாட்டி இப்போ தூள் மடம் தான் அடிக்கும்.
இப்போ நாங்கள் அந்த வேட்டைக்கறிக்கு ரோஸ் பான், மற்ற பானை விட ரோஸ் பான் தான் செம்மையாக இருக்கும். ரோஸ் பான் எங்களுக்கு நல்லாயிருக்கும். என்ன பண்ணிட்டு இந்த பழைய ஆட்கள் என்ன செய்கிறான்னு சொன்னால் வேட்டையாடிட்டு இந்த வன்னின்ற ஒரு பாரம்பரியம் வேட்டையாடுறதானே பழைய
கரப்பானதா கரப்பானதா அதே தான் பேக்கரியில் பண்ண தானே.
அது இப்போ எல்லாம் மலையேறி போயிட்டு தானே. ஆனால் இப்போ எங்களுக்கு ரோஸ் பான் தானே இப்போ இன்ஸ்டன்ட் சாப்பாடு. நல்லா நண்பன் தான் நல்ல வடிவா வடிவாக இருக்கிறான்.
இப்படியே போட்டு விடு.
அந்த காட்டு காட்டு வேட்டைக்கிட்டு வர்றான்.
ம் நாளைக்கு ஃபீல் பண்ணுவேன் ஏன்டா அப்படி இருந்தேன்னு.
காட்டு ராஜா, காட்டு ராஜா.
இப்போ இருக்கிறாரு நாளைக்கு ஃபீல் பண்ணுவேன்.
நாளைக்கு வீல் விட ஏன் இப்படி இருந்தேன் கோகுலன்
இது என்ன பிரமாதமாக குளிக்க பாருங்க. எப்படி சும்மா கேக் மாதிரி பிரிஞ்சு பிறந்தது அந்த பான். அதோட ஒரு மெயின் தசையை எடுத்துடலாம்.
நல்ல உரைப்பேன்.
எலும்பை விட்டு பிடிக்கல பாருங்க.
நல்லா இருக்குண்ணே.
இந்த
இப்போ தாண்டா வைக்க போகிறான் ஒரு
காட்டு முறை
வாழையில விட்டு ம்
நல்லா இருக்குண்ணே.
ம்
மல்லின்ற ஃப்ளேவர் ரெண்டு வருது வேறு.
மல்லியா
ம்
கணக்கான உரைப்பு. மசாலா ஒன்றும் நிறைய போடாதபடியாக இறைச்சி சும்மா பூ போல் வந்திருக்கு. இப்போ பான் கருக்களோட இந்த காட்டுச்சி இந்த ஈரல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கருக்களோட பான் கருக்களோட இந்த ஈரல் ஒன்று மாட்டிருக்கு. அப்படி ஈரல் ஒன்று பாருங்க. காட்டிறைச்சி ஈரலும் ரோஸ் பானும் அப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ம் தூள் போட்டு வைக்கிற கறியெல்லாம் கிட்ட நிற்காது என்ன?
நல்ல நல்ல இதாண்டு வருது,
வெள்ளை கறி மயக்கம் நம்ம உரைப்பேன்
குறைக்குது. இந்த மல்லின்ற மசாலா வருது,
நல்ல உரைப்பு உண்டு.
ம்
அந்த ஜூஸியாக இருக்குது பாருங்க.
அதை நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த வீட்டை நாங்களே சாப்பாடு போட்டு கொடுக்குற இறைச்சியை விட மிருகங்களை விட காட்டில் தானே போய் சாப்பிட்டு இருக்கிற காட்டு மிருகங்களோட சுவை டேஸ்ட் சொல்லு.
ம்
அப்படி நீ சொல்லுமா?
சூப்பராக
ம்
நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது.
இன்றைக்கி எங்களுக்கு அஞ்சாறு மணி நேரம் போச்சு இந்த பர்த்டேக்கு.
ம் இதை மாதிரி உண்மையாக சாப்பிட்றது இந்த இப்படி ஒரு காட்டு இதுக்குள்ள இந்த காட்டு கறியும் சாப்பிடக்க ஒரு இன்னும் சட்டப்படி
உண்மையில் ம் சொல்லு.
பான் நடுவில் ஒட்டி ஆகிட்டு போல இருக்கு.
ம்
ஈரலும் செம்மையாக இருக்கு. என்ன ஒரு ஈரல் தானே?
இல்லை நிறைய இருந்தா ம் ம் பேரை சொல்லாத அப்புறம் உள்ளுக்கு இருக்கும்.
இல்லை ஒரு ஈரல் தானே, ஒரு இதுக்கு கணக்காக வந்துட்டு இருக்கு.
ம்
செமையாக இருக்கு. என்னடா அந்த அந்த மல்லின்ற ஃப்ளேவரில் இருந்து ஜூஸி தன்மையிலேருந்து எல்லாம் வருது. அந்த நாங்களும் வீட்டில் இவ்வளோ நாட்டுக்கோழி எல்லாம் பிச்சை எடுக்கணும் வந்துட்டு இருக்கு.
ஒரு கொடி
ஒரு கடி
ஒரு கொடி
ஒரு கடி. ம்
விட்டவனா மனசு ஒரு அடி.
இப்போ அந்த கல்லுண்ட பனங்கல்லுண்ட சுவையோடைய ஒரு பிடி. ம் இந்த பானொண்டை பிரித்து வன்னியில் எங்களுக்கு இந்த குணம் இருக்குது. இந்த கரைச்சட்டு இருக்குது தானே.
ஏறி இங்கால மரம் விழுது.
ஓகே, நல்லா வளைச்சிங்கன்னா திரண்டு வரும். அப்படியே துடைச்சி எடுத்து ஒரு ஈரலையும் அலைக்க எடுத்து எப்பயுமே ரோஸ் பான் சட்டியில் பிரட்டிட்டு சாப்பிட்டீங்கன்னா முழு மசாலா மூறி ஆ
சாப்பிட்றதுல ஒரு பாத்துரு
இப்படியே வாழ்ந்துட்டு போயிடலாம் போல இருக்கேண்ணே. ம்
எவ்வளோ வேறு என்ன வேணுமே?
ஸ்பெஷலாக நாங்கள் இதுக்கு ஒரு thanks சொல்லணும். இது இந்த வேட்டைக்கறி நாங்கள் எங்கள் எங்களை பையன்டா ஒரு நண்பர் ஒரு ஆளுடைய வீட்டுக்கு போயிருந்தோம். புதுக்குடியிருப்பில் நண்பர் அப்பன் வீட்டுக்கு போயிருந்தோம். அந்த வீட்டில் எங்களுக்கு ஒரு விருந்து வச்சாங்க. அதில் ரெண்டு மூணு விஷயம் செய்து தந்தாங்க. அதில் அங்கே தான் பார்த்துட்டு டேஸ்ட் பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சி போச்சுது. அவங்கள்ட்ட கேட்டேன் எப்படி செய்கிறேன்னு, அவங்க தான் இந்த ரெசிபி சொல்லி தந்தாங்க. அப்படியே வந்து செய்தோம். மேலே அங்கே சாப்பிட்டதை விட இன்னும் நல்லா இருக்கு போல எனக்கு.
இது முடிச்சுட்டு சுட சுட சாப்பிட வேர்க்குது எல்லாருக்கும். அதோட வந்து பனங்கல்ல மடிச்சது இன்னும் இருக்குது. இதை முடிச்சுட்டு அப்படியே குளிக்க போகிறோம். அந்த அருமையான குளியலையும் உங்களுக்கு காட்டுறோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். என்ன சரி, சூப்பரான ஒரு காட்டிறைச்சி சமையலோடையும் பனங்கல்லோடையும் வந்து அதை விட பிரம்மாண்டமான ஒரு இந்த எங்களோட வாய்க்கால் குழியோடையும் வந்து நிறைய சிரமம் ஒரு காலையில் சந்திக்கலாம். என்ன?